வணக்கம் காவேரியன்ஸ். ட்ரம்ப் டேரிஃபோட இம்ப்ளிமெண்டேஷன் நாளையிலேருந்து ஆரம்பிக்குது. ரேஸ் ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு வந்துடும். இந்தியா வந்து டெஃபினட்டாக இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். There is reciprocal tax. ஏன்னா ஒரு கிளியர் டைரக்ஷன் என்னன்னு தெரியல, அதனால் அந்த டேரிஃப் வந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ட்ரம்ப் டேரிஃபில் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. என்ன கொஸ்டின்னா, ட்ரம்ப்பு அவருடைய முதல் டேர்ம் அப்போ ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணார். கனடாவோடையும் அண்ட் மெக்சிகோவோடையும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணார். அதை வந்து காங்கிரஸ் கூட ரேட்டிஃபை பண்ணாங்க. That is அப்ரூவல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ரெஸ்பெக்டிவ் கண்ட்ரீஸோட பார்லமெண்ட் கூட அது அப்ரூவல் கொடுத்தாங்க. அது அந்த ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த டாக்ஸஸ்லாம் இருக்காது அமங் இந்த த்ரீ கண்ட்ரீஸ்க்குள்ளே. அப்படி இருந்தால் கூட இப்போ பாருங்கள், ட்ரம்ப் வந்து twenty five percent tax impose பண்ணியிருக்காரு. அப்போ அப்போ இந்த அக்ரிமெண்ட்டு எதுக்கு என்ட்ரு பண்ணாங்க? அதுதான் என்னுடைய கொஸ்டின். இந்த அக்ரிமெண்ட் என்ட்ரு பண்ணிட்டு அப்புறம் இப்போ டேக்ஸ் விதிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு கண்ட்ரியை அவங்க சைன் பண்ண அக்ரிமெண்ட்டு ரெஸ்பெக்ட் பண்ணலன்னு தானே அர்த்தம். நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம. அப்போ என்ன கேரண்டி இருக்குது? இப்போ இந்தியா வந்து ஒரு பைலாட்ரல் அக்ரிமெண்ட் யூஎஸோட சைன் பண்ணுறாங்க, வித் ட்ரம்ப்போட சைன் பண்ணுறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் இன்னைக்கு இல்லைனாலும் சே இந்த இயர் எண்டில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அதை எப்படி வந்து யூஎஸ் வந்து ஹானர் பண்ண போகிறாங்கங்கிற ஒரு கொஸ்டின் வருது நமக்குள்ள. சி ட்ரம்ப்பு மேபி காரணம் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நேஷ்னல் செக்யூரிட்டி அப்படின்னு ஒரு கா காரணம் சொல்கிறாரு. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கண்ட்ரியிலேருந்து இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ்லாம் வராங்க, இல்லாட்டா வந்து ட்ரக்கு வந்து கொண்டாந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஏன்னோ ஒரு சரியான காரணம் சொல்லாமல் இந்த டேரிஃப் இம்போஸ் பண்ணுறாரு. அதனால் நாளைக்கு அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் பண்ணலைனாலும் நம்ம வந்து நம்மளுடைய ஏன்னோ தி டாக்ஸேஷன் சிஸ்டத்தை கரெக்டான ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா இந்த மாதிரி சர்ப்ரைசஸை நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம். இதுதான் இதுலேருந்து படிப்பினை நமக்கு. இன்னொருத்தர் சொல்லி அவர் பிளாக்மெயில் பண்ணி நம்ம ஏன் சேஞ்ச் பண்ணோம்? நேச்சுரலி நம்மளுடைய டேரிஃப் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. Not only அந்த கஸ்டம் டியூட்டி ஏரியாவில் மட்டும் இல்லை, ஈவன் வந்து the G S T and other நான் டேரிஃப் பேரியர்ஸும் நிறைய இருக்குது. ஒரு is of doing பிஸ்னஸ்ன்னு சொல்கிறப்ப அதில் டாக்ஸேஷனும் அடங்குன்னு தான் சொல்லணும். ப்ரெடிக்டபிலிட்டி டேக்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி the amount of டேக்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஸ்டம் டியூட்டி மட்டும் ரொம்ப ஹையாக இல்லை, ஈவன் ஜிஎஸ்டி கூட ஹையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். நம்மெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம் என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி டைமில் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து நைன்டி எயிட் பர்சன்ட் இருந்தது அப்படின்ட்டு நமக்கெல்லாம் இன்றைக்கி ஆச்சரியமாக தோணுது. எப்படா ninety eight percent income tax levy பண்ணி எப்படி பிஸ்னஸ் த்ரைவ் ஆக முடியும், எப்படி இண்டிவிஜுவல் வந்து பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு டிசையர் இருக்கும் அப்படின்னு நம்ம மனசில் தோணும் ஆக்சுவலாக. அதே மாதிரி நம்ம இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இல்லோட ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மக்கள் என்ன பேசுவாங்க அப்படின்னா, இந்த ஓ ஜிஎஸ்டி வந்து இவ்வளோ ரேட் இருந்ததா, ஓ இம் தி the road tax வந்து இவ்வளோ இருந்ததா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால் ஃபாரினர்ஸ் சொல்லி சேஞ்ச் பண்ணாமல் நம்மளே இதெல்லாம் கவனித்து சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த is of doing பிஸ்னஸுக்கு இதுவும் வந்து ஒரு முக்கியமானது. ஆக்சுவலாக கரெக்டான ரேட்டும் இம்பார்ட்டன்ட் அஸ் மச் அஸ் வந்து ஒரு பீஸ் பிஸ்னஸை வந்து ஈஸியாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் ரன் பண்ணுறதுக்கும் அதுக்கு வந்து அட்மாஸ்ஃபியர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அதுதான் the real freedom, the economic freedom அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பார்ப்போம், நம்மளுடைய லீடர்ஸ்லாம் இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு இந்த டாக்ஸேஷன் எல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ வித் this நம்ம வந்து இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் எடுத்திருக்கேன் நான், அதை பற்றி பேச போகிறேன். என்ன டாபிக் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட அதை பற்றி நான் பேசினேன் நான். அண்டு என்னென்னா the trend. இப்போ trent பாருங்கள், அதோட நான் வந்து லாஸ்ட் டைம் டீல் பண்ணும்போது ஒரு four thousand nine fifty five thousand அந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி about five thousand six hundred அது மாதிரி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கூட கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, தௌசண்த்து ஸ்டோர் வந்து இந்தியாவில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கதா. ஸோ the ட்ரெண்டோட ஜூடியோங்கிற இது வந்து தௌசண்த் ஸ்டோர் வந்து இன்றைக்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. So it's a great news. எப்படி வந்து trent வந்து இந்த மாதிரி குரோத்தை காமிக்க முடியுது? அவங்களுக்கு நிறைய காம்படிட்டர்ஸ் இருந்தால் கூட ஸ்டில் வந்து இவங்க வந்து பெட்டராக பண்ண முடியுது அப்படிங்கிறத காரணத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன் நான். அதுதான் இந்த நெக்ஸ்ட்டு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ் வந்து இதுக்காக தான் டிவோட் பண்ண போகிறேன். ட்ரெண்டோட ரிசல்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அண்டு இவங்களுடைய ரெவன்யூ வந்து four thousand six hundred and fifty eight crores. இது வந்து nearly thirty four percent growth காமிச்சிருக்காங்க. அதில் அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா four hundred ninety seven crores is again வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் யாருனால பண்ண முடியும்? It's a difficult. So இவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து இவங்கனால இதை வந்து செயல்படுத்த முடியுது அப்படின்னு தான் தோணும் எல்லாத்துக்குமே.
இவங்களுடைய ஸ்டோர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா tier two tier tier three சிட்டிஸில் நிறைய இருக்குது. இப்போ வந்து த்ரீ அண்ட் ஃபோர் கூட போயிட்டுருக்காங்க. அண்டு இவங்களுடைய you know தி அப்பேரல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் டிசைனாக இருக்கும். அதுவும் இன்ஹவுஸ்லேயே பண்ணுறதா இருக்கும். அண்ட் மொரோவர் எல்லாமே ப்ரைவேட் லேபிள், அவங்க தேர்ட் பார்ட்டி பிராண்ட் எடுத்து இவங்க விற்கிறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்னும் செல்லிங் ப்ரைஸ் இருக்குது பாருங்கள், இது கூட ரீசனபிளாக இருக்கும். Five hundred to thousand five hundred rupees தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் காரணம் இவங்களை வந்து ஒரு நல்ல சேல்ஸு இயரை குவார்ட்டர் ஆஃப்டர் குவார்ட்டர் வந்து நல்லா பண்ணுறதுக்கு இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்களுடைய பிராண்ட், that is டாட்டாவோட பிராண்டும் இதில் ஆட் ஆகிருக்கனால இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இவங்களுக்கு போய் முடியுது. அப்புறம் நிறைய இடத்துல ஸ்டோர்ஸ் வச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கிறனாலையும் அந்த ஆக்சசபிலிட்டி கிடைக்கிது அவங்களுக்கு. வாங்குறவங்களுக்கு சரி இன்றைக்கி ஜூடியோக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஸ்டோர் இருக்கும். ஸோ அதனால வந்து இவங்க வந்து இன்னும் நல்லா பண்ண முடியுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்க வந்து ஃபிசிக்கல் ஸ்டோரை தான் ரொம்ப நம்பி இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நாட் வந்து ஆன்லைனில். ஸோ இந்த இது வந்து மித்தவங்க வந்து பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட ரிலையன்ஸ் பாருங்கள், அவங்க இந்த ஷீன்கிற ஒரு ஏன்னோ சைனீஸ் கம்பெனியோட அவங்க வந்து லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரர்ஸ் இன் சைனா, ஒரு nearly about three thousand manufacturing centre சைனாலே வச்சுருக்காங்க. ஒரு பெரிய பிளேயர் இந்த ஆன்லைன்லேயும். ஸோ அவங்களோட ஒரு டைஅப் பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் வரதான் போகுது, இவங்க வந்து ஃபேஸ் பண்ண தான் போகிறாங்க. இருந்தாலும் இவங்களோட ப்ரைஸு அண்ட் அதர் குவாலிட்டிஸ்லாம் பாருங்கள், அதை வந்து மித்தவங்களால் பீட் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அஃப்கோர்ஸ் trend அப்படின்னா நமக்கு வந்து எப்பொழுதும் என்ன தோணும் அப்படின்னா, சரி அதில் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி trent பார்த்தீங்கன்னா ப்ரீமியமைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ப்ரீமியமைசேஷன் இருக்கிறப்ப கூட இவங்க ஜெயிக்க முடியுது, அந்த குரோத்தை காமிக்க முடியுது அப்படின்னா it is because அவங்களுடைய ப்ராடக்ட் குவாலிட்டியும் சொல்லலாம், அந்த ரீசனபிள் ப்ரைஸும் சொல்லலாம், அண்ட் ஆக்சசபிலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இது கண்டினியூ ஆகுமா? கண்டினியூ ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி தௌசண்ட் ஸ்டோர் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் டார்கெட் வந்து அனதர் டூ ஹண்ட்ரட் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூடியோ மட்டும்தான் இவங்களுடைய பிஸ்னஸாக இல்லை, இது வந்து ஒன்று இம்பார்ட்டன்ட் ஏரியா. இதை தவிர வந்து வெஸ்ட் சைடுன்னு வேற அது வேற வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களோட ட்வின் அப்படின்னு சொல்லணும். ட்ரெண்டோட ட்வின் வந்து இந்த ரெண்டு கம்பெனி தான். அஃப்கோர்ஸ் இதை தவிர வந்து ஸ்டாருங்கிற அந்த க்ரோசரி ஐட்டம்ஸ் கூட சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இவங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டுமே இந்த டாடா நியூங்கிற ஆன்லைன் சிஸ்டத்தில் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்படியே அடிக்கிட்டே போகலாம். அண்டு எப்படி trent வந்து ஏன் வந்து நல்லா இவ்வளோ நல்லா பண்ண பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுது அப்படின்ட்டு. இதே சமயத்தில் ஜாராங்கிற ஒரு பிராண்டை பற்றி கூட நம்ம பேசி ஆகணும். அதே மாதிரி ஹெச்என்எம் அப்படிங்கிற பிராண்டை கூட நம்ம பேசி ஆகணும். ஜாராங்கிறது அஃப்கோர்ஸ் இவங்க வந்து டாட்டாவோட forty nine percent joint venture company. அதனால் அதோட ப்ராஃபிட்டில் வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் இந்த ட்ரெண்டுக்கு வந்து தான் சேரும். அதனால் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய காம்படிட்டர் இவங்களுக்குன்னு சொல்லிட முடியாது. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு five hundred to thousand five hundred விற்கிறாங்க அப்படின்னா அவங்க thousand to two thousand five hundred rupees அந்த ரேஞ்சில் அவங்க ப்ராடக்ட் விற்கிறாங்க. அதனால் யார் இங்கே வந்து வாங்க முடியாதோ அவங்க ஜாராவில் போய் வாங்கிடுவாங்க. அது கூட ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டு தான். அது ரொம்ப பாப்புலர் இன் ஸ்பெயின். அங்கேருந்து கொண்டாந்து இங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண பிராண்டு. அதில் வந்து டாட்டா வந்து nearly forty nine percent share வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க ரெண்டு வந்து ரியல் காம்படிட்டர். பட் ஆனால் காம்படிட்டர் வந்து வித் சிஸ்டர் கன்சர்ன் ஒன்லி. அதனால் இங்கே போகாத சேல் வந்து அங்கே அங்கே நடக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம் நம்ம. அதே சமயத்தில் ஹெச்எம் வந்து ஒரு தனி பிராண்டு, அவங்களும் வந்து நல்ல காம்படிஷன் கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த காம்படிஷன் வந்து ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து என்ஹான்ஸ் தான் பண்ணும், நான் பெட்டராக பண்ணுவோம் இன் ஃபியூச்சரில் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அஃப்கோர்ஸ் ட்ரெண்டை வந்து ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். That is strength, weakness, then opportunities and threat அப்படிங்கிற இதில் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். Both internal factors as well as external ஃபேக்டர்ஸை compare பண்ணி ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கு. ஸோ அது கூட இந்த வீடியோட அட்டாச் பண்ணியிருக்கு, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் என்னுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ட்ரெண்டு வந்து இவங்க இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து போக போக இன்னும் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். Because அந்த அஃபோர்டபிலிட்டி தான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் கிளியராக. இந்த ட்ரெண்டோட வேல்யூவேஷன் எடுத்து பார்க்கலாமே. இந்த ட்ரெண்டோட வேல்யூவேஷன் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு தோன்றது என்ன அப்படின்னா வெரி ஹை பி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். அது கரெக்டு. ஈவன் அந்த ரெடியூஸ்டு ப்ரைஸில் கூட பார்த்தீங்கன்னா about nearly about hundred and twenty seven அது மாதிரி இருக்குது. பட் வந்து ட்ரெண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்களோட பி வந்து லெஸ் தென் ஹண்ட்ரடுக்கே வந்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு இவங்களுடைய க்ரோத் வந்து about thirty four thirty five percent இருக்கிறனால போத் அந்த ரெவன்யூ சைட்லேயும் சரி நெட் ப்ராஃபிட் சைட்லேயும் இருக்க இருக்கிறது இருக்கிறதுனால இந்த மார்க்கெட் வந்து ரொம்ப ஹையாக தான் இது இந்த கம்பெனியை வேல்யூ பண்ணுது அப்படின்னு சொல்லணும் நம்ம. அண்டு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா EBITDA margin is only thirteen percent. But ஆனால் இந்த ஆர்ஓசி பாருங்கள், there is return on capital employed total including பாரோயிங்கோட compare பண்ணி பார்த்தோம்னா it's about twenty four இருக்குது, which is very good அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது அசட் லைட் மாடல் கம்பெனியாக இருக்கிறனால இவங்களுடைய ஆர்ஓசி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதே தான் நம்ம பார்த்தோம் இந்த you know இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர் டிக்ஸானில் கூட இதே தான் நம்ம பார்க்குறோம். அங்கே வந்து மார்ஜின் வந்து டூ த்ரீ பர்சன்ட் தான் இருக்கும். ஆனால் as a asset light model company அது, அண்ட் வித் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சராக இருக்கிறனால அங்கே வந்து ஆர்ஓசி வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம சொல்லி ஆகணும் இங்கே. ஸோ இதுதான் என்னுடைய analysis of the trend. Once again இந்த ஷார்ட் பீரியடில் திருப்பியும் இதை பற்றி பேசியிருக்கேன் நான்.
இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அப்புறம் டிசைட் பண்ணுங்கள் வாங்குறதா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. அண்டு இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அண்டு எஜுகேஷன் பர்பஸுக்காக போடப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய பொன்னான டைமை எனக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.